இமாம் இப்னு தைமியா ரஹிமஹுல்லா அவர்கள் இமாம் இப்னு தைமியா ரஹிமஹுல்லா அவர்கள் திக்ரினுடைய முக்கியத்துவம் பற்றி பேசுகிற போது, ஒரு மீன் உயிர் வாழ்வதற்கு தண்ணீர் எப்படி அவசியமோ அதே போலதான் ஒரு முஃமினுடைய உள்ளம் உயிரோட்டமாக இருப்பதற்கு திக்ர் அவசியம் என்கிறார்கள். மிகவும் ஆழமாக சிந்திக்க வேண்டிய ஒரு உவமானமாக இது காணப்படுகிறது. ஒரு மீன் உயிர் வாழ்வதற்கு தண்ணீர் மிக அவசியமாகும். தண்ணீர் இல்லாவிட்டால் மீன் செத்துவிடும். அதே போலதான் அல்லாஹுடைய திக்ர் இல்லை என்றால் உள்ளம் செத்துவிடும் என்பதை இமாம் இப்னு தைமியா ரஹ்மஹுல்லா அவர்கள் சொல்கிறார்கள். எனவே நம்முடைய அன்றாட வாழ்வில் திக்ருகளை நாம் அதிகமாக கடைபிடிக்க வேண்டும். இந்த திக்ருகளை உலமாக்கள் ஹதீஸ்களின் நிழலில் இரண்டாக பிரித்து நமக்கு தெளிவுபடுத்துகிறார்கள். ஒன்று திக்ர் முகையத், இன்னும் ஒன்று திக்ர் முத்லக். திக் திக்ர் முகையத் என்று சொன்னால் குறிப்பிட்ட இடம், நேரம், சூழ்நிலை இவற்றை அடிப்படையாக வைத்து அடையாளப்படுத்தப்பட்ட திக்ருகளாகும். இடம் இடம் அதே போல நேரம், சந்தர்ப்பம் இவற்றை அடிப்படையாக வைத்து வலியுறுத்தப்பட்ட திக்ருகள். இதை திக்ர் முகையத் என்று சொல்லப்படும். அதே போல திக்ர் முத்லக் என்று சொன்னால் குறிப்பிட்ட ஒரு சந்தர்ப்பமோ நேரமோ இடமோ குறிப்பிடப்படாமல் பொதுவாக வரக்கூடிய திக்ர்களை குறிக்கும். இவ்வாறு திக்ர்களை இஸ்லாம் நமக்கு அடையாளப்படுத்தி இருக்கிறது. இந்த இரண்டு விதமான திக்ருகளின் மூலமும் ஒரு முஃமினுடைய நாவு எப்போதும் ஈரமாக இருக்க வேண்டும். இடம், நேரம், சந்தர்ப்பங்கள் என்பதை பொறுத்தவரையில் இது தொடர்பாக நிறைய அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத்தந்திருக்கிறார்கள். உதாரணமாக, அதிகாலையிலே ஒருவர் எழுந்திருந்தால் அல்ஹம்துலில்லாஹில்லதி அஹ்யானா பஅதமா அமாத்தனா வ இலைஹின் நுஷூர் என்று ஓத வேண்டும். அதற்கு பிறகு அவர் டாய்லெட் செல்கிறார் என்றால் அக்ரமக்குமுல்லா, அந்த சந்தர்ப்பத்தில் அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஹுப்தி வல் ஹபாயிஸ் என்று சொல்ல வேண்டும். பிறகு டாய்லெட்டிலிருந்து வெளியே வந்துவிட்டால் குஃப்ரானக என்று சொல்ல வேண்டும்.
பிறகு அவர் ஒது செய்வதற்கு முதல் பிஸ்மில்லா என்று சொல்ல வேண்டும். ஒது செய்த பிறகு அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லா வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துல்லாஹி வ ரசூலுஹு என்று சொல்ல வேண்டும். அதான் சொல்வதை கேட்டுக்கொண்டு முஅத்தின் சொல்வதைப் போல சொல்லிக் கொண்டிருக்க வேண்டும். ஹையால ஸலா ஹையாலல் ஃபலா என்று சொல்லும்போது லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா என்று சொல்ல வேண்டும். அதற்கு பிறகு அவர் அல்லாஹும்ம ரப்ப ஹாதிஹி தஅவத்தி தாம்மா வஸ்ஸலாத்தில் காயிமா ஆதி முஹம்மதனில் வசீலத வல் ஃபதீலா வபஅத்ஹு மகாமன் மஹ்மூதன் அல்லதி வஅத்தா என்று சொல்ல வேண்டும். பள்ளிவாசலுக்குள் நுழைகிற போது பிஸ்மில்லா வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லா அல்லாஹும்ம மஃப்தஹ்லி அபுவாப ரஹ்மதிக் என்று ஓத வேண்டும். இப்படி ஒவ்வொரு சந்தர்ப்பத்திற்கும் ஓதிக்கொண்டு வந்து அவர் தூங்குகிற போதும் அல்லாஹுவை திக்ர் செய்ய வேண்டும். சுபஹான் அல்லாஹ் முப்பத்தி மூன்று தடவைகள், அல்ஹம்துலில்லா முப்பத்தி மூன்று தடவைகள், அல்லாஹு அக்பர் முப்பத்தி நான்கு தடவைகள் சொல்ல வேண்டும். அதற்கு பிறகு அவர் முஅவ்விதாத் என்று சொல்லக்கூடிய குல் ஹுவல்லாஹு அஹத், குல் அஊது பிரப்பில் ஃபலக், குல் அஊது பிரப்பின் நாஸ் ஆகிய சூறாக்களை ஓதி கைகளிலே ஊதி உடலை தடவ வேண்டும். அதே போல ஆயத்துல் குர்சியை ஓதுவது என்று நிறைய திக்ருகளை தூங்குகிற போது ஓதுவதற்கென்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தந்திருக்கிறார்கள். அதே போல் ஒருவர் தன்னுடைய மனைவியோடு தாம்பத்தியத்தில் ஈடுபட விரும்பினாலும் பிஸ்மில்லா அல்லாஹும்ம ஜன்னிப்ன ஷைத்தான் வ ஜன்னிபி ஷைத்தான மா ரஸக்தனா என்று ஓத வேண்டும் என்று ஒவ்வொரு சந்தர்ப்பத்திற்கும் ஒவ்வொரு இடத்திற்கும் ஒவ்வொரு நேரத்திற்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திக்ருகளை கற்றுத் தந்திருக்கிறார்கள். இந்த திக்ருகளை நாம் கடைபிடிப்பது நிறைய நன்மைகளை நமக்கு பெற்றுத்தரும் என்பதை சென்ற வகுப்பிலும் நாம் குறிப்பிட்டிருந்தோம். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, பொதுவாக முத்லக் என்று வருகிற போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில திக்ருகளை நமக்கு பொதுவாக கற்றுத்தருகிறார்கள், நேரங்கள் குறிப்பிடாமல். உதாரணமாக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மன் கால லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர் ஃபீ யௌமின் மிஅத மர்ரா கானத் லஹு அத்ல அஷ்ரி ரிகாபின் வகுதிபத் லஹு மிஅத்து ஹஸனத்தின் ومحيت عنه مئة سيئة وكانت له حرزا من الشيطان يومه ذلك حتى يمسي ولم يأت أحد أفضل مما جاء به إلا أحد عمل أكثر من ذلك ومن قال سبحان الله وبحمده في يوم مئة مرة حتت خطاياه ولو كانت زبد البحر.
என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இந்த ஹதீஸை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். புகாரியிலே மூவாயிரத்தி இருநூற்றி தொண்ணூற்றி மூன்றாவது இலக்கத்திலும் முஸ்லிமிலே இரண்டாயிரத்தி அறுநூற்றி தொண்ணூற்றி ஓராவது இலக்கத்திலும் இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதாவது அல்லாஹுடைய தூதர் சொல்கிறார்கள், யார் ஒருவர் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர் என்று நூறு தடவைகள் சொல்கிறாரோ அவர் பத்து அடிமைகளை உரிமையிட்டதைப் போல அது அமையும். அவருக்கு நூறு நன்மைகள் எழுதப்படும். அவரை விட்டு நூறு பாவங்கள் அழிக்கப்படும். அன்றைய நாளில் மாலையை அடைகிற வரைக்கும் அவருக்கு அது ஷைத்தானிடமிருந்து ஒரு பாதுகாப்பு அரணாக அமையும். அவரை அவரை விட அல்லது அந்த செயலை விட ஒரு அதிகமான செயலை ஒருவர் செய்யவில்லை என்றால், இந்த நூறு தடவை திக்ரு செய்ததை தவி தவிர வேறு அமலை வேறொருவரும் செய்யவில்லை என்றால் இவர்தான் மிக சிறந்த அமலை செய்ததாக கருதப்படுவார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். இப்போ இந்த ஹதீஸிலே பொதுவாக ஒரு நாளைக்கு நூ நூறு தடவைகள் லா இலாஹ இல்லல்லாஹ் என்கிற கலிமாவை சொல்வதனுடைய சிறப்பு சொல்லப்பட்டிருக்கிறது. அதே போல அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னும் ஒரு ஹதீஸிலே சொன்னார்கள், மன் கால லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர் அஷ்ர மிராரின் கான கமன் அஅதக அர்பஅத அன்ஃபுஸ் மின் வலதி இஸ்மாயில். யார் ஒருவர் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர் என்பதை பத்து தடவைகள் சொல்கிறாரோ அவர் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பிள்ளைகளில் நான்கு பேரை விடுதலை செய்த நன்மையை பெறுவார். அதாவது நான்கு அடிமைகளை விடுதலை செய்த நன்மையை பெறுவார் என்று சொல்கிறார்கள். இந்த ஹதீஸ் புகாரியிலே ஆறாயிரத்தி நானூற்றி நான்காவது இலக்கத்திலும் முஸ்லிமிலே இரண்டாயிரத்தி அறுநூற்றி தொண்ணூற்றி மூன்றாவது இலக்கத்திலும் பதிவு செய்யப்பட்டிருப்பதை பார்க்கிறோம். இப்போ இந்த இரண்டு ஹதீஸ்களிலுமே கலிமாவை, லா இலாஹ இல்லல்லாஹ் என்கிற கலிமாவை அதிகமாக பயன்படுத்த வேண்டும். குறிப்பாக நூறு தடவைகள், குறைந்தபட்சம் பத்து தடவைகள் ஒரு நாளைக்கு சொல்லுவது சுன்னா என்பதை நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. அதனால் கிடைக்கக்கூடிய நன்மைகளும் இங்கே அடையாளப்படுத்தப்படுகின்றன.